அல்லது நீக்கி நல்லது கூட்டும் அன்பின் மொழி தமிழ். வணக்கம். இது உங்கள் அபிமான தமிழ்க்குரல் நேரம். நம் குரல் தமிழ்க்குரல். வழங்குபவர் உங்கள் மோகன் சக்கரவர்த்தி. பதினெண் கீழ்கணக்கில் முதுமொழிக்காஞ்சி, Proverbs of Wise Counsel with English Explanations. அதிகாரம் 5, அல்ல 10. Chapter 5, 10 that are not or not to be.
திறத்து ஆற்றின் நோலாதது நோன்பு அன்று. முதுமொழி-49. திறத்து ஆற்றின் நோலாதது நோன்பு அன்று. ஒரு விரதத்தை சரியான முறையில் அதற்கு உரிய விதிமுறைகளுடன் கடைபிடிக்க வேண்டும். அவ்வாறு இல்லாமல் கடமைக்காக கடைபிடிக்கும் நோன்பு உண்மையில் நோன்பு ஆகாது. It is not the fasting which is undergone just for namesake without following its own rules and regulations. It is to be done as per the norms.